அவங்க அல்லாஹ் மனிதர்கள் நினைக்கக்கூடிய நினைப்புக்கு எப்படியெல்லாம் நன்மையை எழுதுகின்றான் என்பதை சஹாபாக்களுக்கு விவரித்து சொல்லி காமித்தார்கள். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுடைய நன்மையை தீமையை எழுதுகின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். சொல்லிட்டு சொன்னார்கள், ஃபமன் ஹம்ம பிஹஸனத்தின், யாராவது மனசுல ஒரு நல்லதை செய்யணும்னு நினைக்கிறாருங்க, ஒரு நல்லதை செய்யணும்னு நினைக்கிறாரு, சலம் யஅமல்ஹா, ஆனால் அவர் அந்த நல்லதை செய்யல. தொழ போகணும், இஷா ஜமாத்தை பிடிக்கணும்னு நினைச்சேன், ஆனா என்ன செய்யல, பிடிக்கல. தஹஜ்ஜத்து எட்டு ரக்காயத்து தொழணும்னு நினைச்சேன், ஆனா தொழல. அப்படி அவர் ஒரு நல்லதை நினைத்து செய்யாமல் போனாலும் கதபல்லாஹு லஹு இந்தஹு ஹஸனத்தன் காமிலா, அவர் அப்படி நினைத்ததற்காக அல்லாஹ் அவருக்கு பரிபூர்ணமான ஒரு நன்மையை எழுதி விடுகின்றான். சகோதரர்கள், அல்லாஹ் எவ்வளோ இரக்கமானவன் இந்த முஸ்லிம்கள் மீது, அல்லாஹ் எவ்வளோ கருணை செலுத்துகின்றான் இந்த அடியார்கள் மீது. செய்யவில்லை, இன்னும் செய்ய வேண்டும் என்று நினைத்தோம், செய்யாமல் விட்டு விட்டோம், நினைத்ததற்கு ஒரு நன்மையை அல்லாஹ் எழுதுகின்றான். பிஹா, இன்னும் அவர் ஒரு அமலை செய்ய வேண்டும் என்று நினைத்தார், அந்த அமலை செய்தும் முடித்திட்டார். தொழணும்னு நினைச்சிருக்கிறோம், தஹஜ்ஜத் தொழணும்னு நினைச்சிருக்கிறோம், தொழுதும் முடிச்சிட்டோம். அல்லாஹ் என்ன தெரியுமா நன்மை எழுதுறான்? கதபல்லாஹு லஹு இந்த அஷர ஹஸனாத்தின், அல்லாஹ் அந்த மனிதருக்கு பத்து நன்மைகளை எழுதுகின்றான். அந்த பத்து நன்மைகள் எப்படிப்பட்டது தெரியுமா? இலா சபஇ மிஅத்தி லிஅஃபைனி இலா லஆஃபின் கஸீரா, அந்த பத்து நன்மை என்பது எழுநூறு நன்மைகளை விட அதிகமானது. சுப்ஹானல்லாஹ், எத்தனை? எழுபது இல்ல, எழுநூறை விட அதிகமானது. எதுக்கு? நன்மையை செய்யணும்னு நினைச்சு செஞ்சா பத்து, அந்த பத்தும் எழுநூறுக்கு சமமாக இருக்கும் அல்லது அதை விட அதிகமாக இருக்கும்ட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப உள்ளத்துல முதல் நினைக்கணுங்க, மாறணும்னு நினைக்கணும், செய்யணும்னு நினைக்கணும். நினைச்சோம்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கான வழியை அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், இலகுவாக்கி கொடுத்துறான். அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வமன் ஹம்ம பிசய்யிஅத்தின், யாரு ஒரு தீமையை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார், அல்லாஹ் காப்பாத்தணும். இன்னைக்கு நைட்டு போய் ஏதாவது ஒரு தப்பை பண்ணணும்னு நினைக்கிறோம், எந்த தப்பையும் வாயை திறந்து நம்ம சொல்லக்கூடாது, ஏதோ ஒரு தப்பை நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோம், பண்ணணும்னு நினைச்சோம், ஃபலம் யஅமில்ஹா, ஆனா அந்த தவறை நாம் செய்யவில்லை, அந்த தவறை செய்வதற்கான வாய்ப்பு நமக்கு அமையல, அப்படி ஒரு தவறை செய்யணும்னு நினைச்சு செய்யாம விட்டுட்டாரு. கதபல்லாஹு லஹு இன்தஹு ஹஸனத்தன் காமிலா, அவர் அப்படி விட்ட தீமைக்கும் அல்லாஹ் நன்மையை செய்ததாக கூலியை எழுதுகின்றான். எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு விஷயம். மனசுல நினைக்கிறோமா? நம்ம நினைக்கிறோமா? தொழுகை நடந்துகிட்டு இருக்க, குர்ஆன் ஓதுறத நல்லாவே கேக்குத, செல்லுல பார்த்துக்கிட்டே இருக்கிறோமே, மூணு சலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போகலாம்னு நினைக்கிறோமே, தராவி நடக்கிறதுனால இஷாவை பின்னாடி போய் தொழுதுக்கலாம்னு நினைக்கிறோமே, சீக்கிரம் போகணும்னு நினைக்கிறோமா? சகோதரர்களே, நினைச்சிட்டாலே நன்மை அல்லாஹ் எழுதிடுறான். என் அடியா நினைச்சிட்டான், அவன் செய்யறான் செய்யல, அதெல்லாம் ரெண்டாவது. எழுதுங்க முதல்ல நன்மையை, செஞ்சிட்டா பத்தா எழுதுங்க, பத்தா எழுநூறா மாத்துங்கன்னு அல்லாஹ். அப்ப நீங்க நம்ம நினைக்கிறது இல்ல. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஇன் ஹுவ ஃபஇன் ஹுவ ஹம்ம பிஹா, ஒருவர் ஒரு தீமையை செய்யணும்னு நினைச்சிட்டார். ஒருவர் என்ன செஞ்சிருக்காரு? ஒரு தீமையை செய்யணும்னு நினைச்சிட்டாரு. அமிலஹா, அந்த தீமையும் செஞ்சிட்டாருங்க. அப்படி செஞ்சிட்டா கதபல்லாஹு லஹு சய்யிஅத்தன் வாஹிதா, அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரே ஒரு பாவத்தை எழுதுகின்றான். எவ்வளோ இரக்கமானவன் அல்லாஹ், எவ்வளோ இரக்கமானவன். ஒரு நன்மையை செய்யணும்னு நினைச்சு செஞ்சா பத்து பத்து எழுநூறா மாறும். ஒரு தீமையை செய்யணும்னு நினைச்சு செஞ்சா அந்த தீமைக்கான பாவம் ஒன்றே ஒன்றுதான். சுப்ஹானல்லாஹ். அப்ப நினைக்கணும், கொஞ்சமாவது மாறணும், இந்த ரமலான்ல கொஞ்சமாவது திருந்தணும், இந்த ரமலான்ல நம்ம ஏதாவது ஒரு நல்ல அமலை செஞ்சிடணும், அல்லாஹ்கிட்ட நெருங்கிடணுங்கிற ஒரு எண்ணம் என்ன செய்யணும், நம்ம மனசுக்குள்ள வரணும். நல்ல எண்ணம் இல்லை, வெளிரங்கத்துல நான் ரொம்ப நல்லவனா இருக்கிறேன், அந்த ரங்கம் அழுக்கா இருக்குன்னு சொன்னா சகோதரர்களே, நம்மளுடைய எந்த அமலுக்கும் அல்லாஹ்கிட்ட துளியும் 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 நன்மை இருக்கவே இருக்காது. உள்ளத்தை சரி செய்யணும், முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்காக மாறணும். எந்த ஒன்றை செஞ்சாலும் அல்லாஹ்வுக்காக செய்யுங்க, எந்த ஒன்றை விட்டாலும் அல்லாஹ்வுக்காக விடுங்க. யாருக்கு கொடுத்தாலும் அல்லாஹ்வுக்காக கொடுங்க, யாருக்கும் கொடுக்காமல் தடுத்தாலும் அல்லாஹ்வுக்காக தடுங்க. யாரோடும் நட்பு கொண்டாலும் அல்லாஹ்வுக்காக கொள்ளுங்க, யாரோடு விரோதம் கொண்டாலும் அல்லாஹ்வுக்காக கொள்ளுங்க, யாரோடு பகமை கொண்டாலும் அல்லாஹ்வுக்காண்டி கொள்ளுங்க, யாரோடு பாசத்தை பரிமாறினாலும் அல்லாஹ்வுக்காண்டி மாறுங்க. உள்ளத்தை உள்ளத்தை அல்லாஹ் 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 அல்லான்னு மாற்றணும். இப்போ எல்லாரும் வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்டேட்டஸ் வைக்காங்க, என்ன பை நோன்பு வர்றதுக்கு முன்னாடி பிஃபோர் ரமலானா, பிஃபோர் ரமலான் ஹார்ட் இருக்கு, எப்படி இருக்கு? இப்படி அழுக்கா சவதியா, அது யார் போய் வச்சிருந்தாது? அழுக்கா சவதியா என்ன செய்யுது இருக்கு. ஆஃப்டர் ரமலான் எப்படி மாறியதான், அப்படி வைர கற்கெல்லாம் போட்டு அப்படி தங்க கலர் போட்டால வீடியோல வச்சா போதாது, நமக்கு அப்படி இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இருக்கான்னு பார்த்தோம்னா நம்ம உண்மையான தக்குவாதாரி என்ன செஞ்சிடறோம், மாறிடுறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உள்ளத்தை, அதனாலதான் ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சாங்க, என்ன தெரியுமா? அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப், இதயங்களை புரட்டக்கூடியவனே, சப்பித் கல்பி அலா தீனிக, என்னுடைய இதயத்தை இந்த தீனின் மீது நீ நிலைநாட்டி விடு. வ உனக்கு வழிபடுவதின் மீது நிலைநாட்டி விடு. வ ஈமானிக, ஈமானின் மீது எனது உள்ளத்தை நீ நிலைநாட்டி விடு என்று அல்லாஹ்வின் தூதர் ஒவ்வொரு தொழுகையிலும் துஆ செய்தது மாத்திரமல்ல, அத்தஹியாத்தில் இந்த துஆவை அல்லாஹ்வின் தூதர் ஓதுவார்கள், சுஜூதில் அல்லாஹ்வின் தூதர் இந்த துஆவை ஓதுவார்கள். உள்ளம் சரியாயிருச்சுன்னா போதும், வாழ்க்கையில எல்லாம் சரியாயிரும். எனவே உள்ளங்களை சரி செய்வதற்கான முயற்சிகளை இந்த ரமலானுடைய மாதத்தில் அளவு கடந்து செய்யக்கூடிய நசீபினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வாழக்கூடிய காலங்களில் யாரோடும் சண்டை சச்சரவுகள் இல்லாமல், முகசுழிப்புகள் இல்லாமல், ஒற்றுமையோடும் அன்போடும் பரிவோடும் வாழக்கூடிய மாபெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.